ஓகே, மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்தித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். ஆம், இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னன்னு சொல்லியிருந்தா கொஞ்சம் கவனிச்சுக்கொள்ளுங்க. ஓகே, இப்போ நம்ம பார்த்துக்கொள்வோம் வந்து என்ன சொன்னால், இப்போவே நான் போகணும், இப்போவே நான் சாப்பிடணும், இப்போவே நான் இருக்கணும், இப்போவே நான் தூங்கணும், இப்போவே நான் எழுதணும், இப்போவே நான் வீட்டுக்கு போகணும், இப்படியெல்லாம் நம்ம பேசுகிறோம் இல்லையா? அப்போ இப்படி பேசுறதுக்கு வந்து எப்படி நம்ம ஆங்கிலத்தில் இதை பேசுகிறோன்னு சொல்லி இன்றைக்கு பார்ப்போம். ஓகே ஓகே இதுக்கு வந்து கொஞ்சம் கவனிச்சு கொடுங்க. எப்படி வரும்னு சொன்னால் should வருவார். சுட்டுன்னு சொன்ன என்ன? வேண்டும். சுட்டுன்னு சொன்னால் வேண்டும் என்ற கருத்தை தரும். ரைட் now, right நவுன்னு சொன்னால் இப்பவே, ரைட் நவுன்னு சொன்னால் இப்பவே. இதில் கொஞ்சம் கவனிச்சு கொடுங்க புள்ளியல். எப்படி வரும்னு சொன்னால் ஃபஸ்ட்டு சப்ஜெக்டை போடுங்க. முதல்ல சப்ஜெக்ட் போடுங்க, அதுக்கு பிறகு வந்து சுட்டை யூஸ் பண்ணுங்க, அதுக்கு பிறகு வெர்ப் ஒன், அதுக்கு பிறகு ரைட் now. நீங்கள் இதில் இப்படியும் எழுதலாம். எப்படின்னு சொன்னால் பாருங்க, முதலாவது சப்ஜெக்ட், அடுத்தது சுட்டை போடுங்க, அடுத்த பண்ண போடலாம், அதுக்கு பொருத்தமான ஆப்ஜெக்ட் நீங்க போடலாம். விளங்குதானே? அதுக்கு பிறகு நீங்க கடைசியில தான் நீங்க என்ன போடணும்? ரைட் now. Right நவுன்னு சொன்னா இப்பவே, ரைட் நவுன்னு சொன்னா இப்பவே. நம்ம சொல்றோம் தானே, நம்மளோட நம்மளுடைய வாழ்க்கையில வந்து நம்ம சொல்றோம் தானே, நான் இப்பவே போகணும், நான் இப்பவே தூங்கணும், நான் இப்பவே குளிக்கணும், நான் இப்பவே படிக்கணும், நான் இப்பவே வாங்கணும், அப்படியெல்லாம் சொல்றோம் இல்லையா? ஓகே, அவ்வாறான வார்த்தைகளை ஆங்கிலத்தில் பேசுவதற்குத்தான் இந்த ரைட் now என்ற சொல் நம்ம பயன்படுத்துகின்றோம். அந்த ரைட் now நீங்க பயன்படுத்தும் போது கட்டாயம் சுட்டை நீங்க பயன்படுத்த வேண்டும். அதுக்குரிய போகணும் தான் நான் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். முதலாவது சப்ஜெக்டை போடுங்க, ரெண்டாவது சுட்டை போடுங்க, மூணாவது வேர்ப் பண்ணை தான் போடணும். ஏன்னா ஒரு சுட்டு என்பது ஒரு மாடல் வேர்ப். மாடல் வேர்ப்பை தொடர்ந்து கட்டாயம் வேர்ப் ஒன் வருவார். கடைசியில தான் நீங்க ரைட் now போடலாம். விளங்குதா பிள்ளைகள்? ஓகே, இதுல நான் இப்படி எழுதலாம். சப்ஜெக்டை போடுறேன், சுட்டை போடுறேன், வேர்ப் ஒன், அடுத்து அதுக்கு பொருத்தமான ஆப்ஜெக்ட், அடுத்து ரைட் now கடைசியில போடுறேன். விளங்குதா? ஓகே, இப்போ நம்ம கொஞ்சம் பார்ப்போம். ஓகே, இப்போ பார்ப்போம், கொஞ்சம் காணுங்க பிள்ளைகள். நான் இப்பவே சாப்பிட வேண்டும். சாப்பிட்றதுக்கு என்ன சொல்றேன் இங்கிலீஷ்ல? ஈட். சாப்பிட்றதுக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்ற? சாப்பிட்றதுக்கு என்ன பிள்ளைகள் சொல்ற? ஈட். ஈட்னு சொன்னா சாப்பிடுற. நான் இப்பவே சாப்பிட வேண்டும். பாருங்க, ஐ சப்ஜெக்ட் போட்டீங்க, ஐ போட்டீங்க, அடுத்து என்ன போடுவீங்க? Should. I should. அடுத்த verb one என்னது? ஈட். ஈட் வேண்டும், சாப்பிட வேண்டும், இப்பவே சாப்பிட வேண்டும். என்ன? Right now.
பாருங்க பிள்ளை, I should eat right now. நான் இப்பவே சாப்பிட வேண்டும். கிளியரா? ஓகே, அடுத்த பாப்போம். நீ இப்பவே இதை செய்யணும். நீ இப்பவே இப்பவே இதை செய்யணும். நீ இப்பவே இதை செய்யணும். ஓகே, இப்போ கொஞ்சம் கழிச்சு சொல்லுங்க. நீ என்ன சொல்ற நம்ம? யூ. அடுத்து என்ன போடுவோம்? Should போடுவோம். You should. நீ இப்பவே இதை செய்யணும். செய்யறதுக்கு என்ன சொல்ற இங்கிலீஷ்ல? டூ. அப்ப you should do. இதை இதை என்ன சொல்ற இங்கிலீஷ்ல? திஸ். பாருங்க அப்பா, you should do this. நீ இதை செய்ய வேண்டும். எப்ப செய்ய வேண்டும்? இப்ப செய்ய வேண்டும். Right now. கிளியரா பிள்ளையே? பாருங்க, you should do this right now. நீங்க இப்பவே இதை செய்ய வேண்டும். நீ இப்பவே வரணும். நம்ம சொல்றோம் இல்லையா? இப்ப நம்மள யாராவது கோல் அடிச்சு சொல்லுவாங்களே, இப்பவே நீங்க வீட்டுக்கு வரணும் அப்படிலாம் சொல்றோம் இல்லையா? அப்படி அதுக்கு எப்படி பேசணும் பாப்போம். நீ இப்பவே வரணும். நீ என்ன சொல்ற? யூ. அடுத்து என்ன சொல்லுவோம்? ஃபார்முலா படி should. இப்ப you should வரணும் என்ன சொல்ற? கம். You should come. எப்ப வரணும்? இப்பவே வரணும். Right now. Right now. நல்லா கவனிங்க பிள்ளைகள். You should come right now. நீ இப்பவே வர வேண்டும். கிளியரா பிள்ளைகள்? ஓகே, இன்னொரு எக்ஸாம்பிள் பார்ப்போம் நம்ம. நான் இப்பவே வீட்டுக்கு போகணும். எங்க போகணும்? வீட்டுக்கு. நான் சொன்ன முதல்ல சொன்ன இங்க சப்ஜெக்ட் வந்துக்கிறாரு, அடுத்து should வந்துக்கிறாரு, வெர்ப் ஒன் வந்துக்கிறாரு, அடுத்த வீட்டுக்கு அதோட ஆப்ஜெக்டை போட்டு கடைசியில் ரைட் now போடணும். ஓகே, கிளியரா? ஓகே, பாப்போம். நான் ஐ இப்போ பாருங்க, நான் இப்பவே I should I should இப்பவே வீட்டுக்கு போகணும் போகணும். அப்ப I should go. எங்க போகணும்? வீட்டுக்கு. ஹோம். ஹோமோ ஹவுஸ். ஓகே, யூஸ் பண்ணலாம். I should go home. எங்க போகணும்? ரைட் now. நான் இப்பவே வீட்டுக்கு போகணும். இப்ப கவனிங்க புள்ளே, நம்ம இந்த வார்த்தைகளை வந்து நாளாந்தம் நம்ம பயன்படுத்துற வார்த்தைகளை தான் நம்ம இப்ப சொல்லிக்கிறோம். இப்ப நான் இப்பவே போகணும். அப்ப எப்படி சொல்ல? நான் இப்பவே போகணும். அப்ப இப்பவே போகணும். I should go right now. நான் இப்பவே சாப்பிடணும். I should eat right now.
நான் இப்பவே தூங்கணும். I should sleep right now. நான் இப்பவே எழுதணும். I should write I should write right now. நான் இப்பவே எழுதணும். இவ்வாறான வார்த்தைகளை வந்து நம்ம நாளாந்தம் நம்மளோட லைஃப்ல ப்ராக்டிக்ஸாக எடுத்துக்கொண்டோம்னு சொன்னா ஈஸியாக இங்கிலீஷை நம்ம கற்றுக்கொள்ளலாம். ஆகவே இதை படிக்கிறதோடு மட்டும் நிற்காம கட்டாயம் இவ்வாறான வார்த்தைகளை வந்து நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா நாளாந்தம் உங்களோட வாழ்க்கையில கட்டாயம் கடைபிடிச்சு கொள்ளுங்க. நீங்க கடைபிடிக்கும் போது தான் என்ன நடக்கும்னு சொன்னா ஆங்கிலம் பேசுவது ரொம்ப ரொம்ப ஈஸியாக வரும். இப்ப இன்னும் ஒரு ரெண்டு மூணு உதாரணம் நான் தாரேன், கவனிச்சு கொள்ளுங்க. பாருங்க, இந்த வேலையை இப்பவே முடிக்கணும். எப்படி சொல்றேன்? இந்த வேலையை இப்பவே முடிக்கணும். இந்த வேலையை இப்பவே முடிக்கணும். பாருங்க, இந்த வேலையை இப்பவே முடிக்கணும். நான் இந்த வேலையை இப்பவே முடிக்கணும். அப்ப I should I should நான் இந்த வேலையை இப்பவே முடிக்கணும். முடிக்கிறதுக்கு என்ன சொல்ல இங்கிலீஷ்ல? I should finish. I should finish. என்ன, நான் இந்த வேலையை இப்பவே முடிக்கணும். இந்த வேலையை this work this work எப்ப? ரைட் ரைட் now. பாருங்க, I should finish this work right now. நான் இந்த வேலையை இப்பவே முடிக்கணும். நம்ம சொல்றோம் இல்லையா? இப்ப பாருங்கப்பா, அவன் இப்பவே தொடங்கணும். அவன் இப்பவே தொடங்கணும் அப்படி சொல்ற. அவன் இப்பவே தொடங்கணும். அவன் இப்பவே தொடங்கணும் எப்படி சொல்ற? அவன் என்ன சொல்ற? He should. He should தொடங்கணும். என்ன சொல்ற? Start. He should start. அவன் இப்பவே தொடங்கணும். He should start. அவன் தொடங்கணும். எப்பயா தொடங்கணும்? இப்பவே. Right now. அப்ப பாருங்க, he should start right now. அவன் இப்பவே தொடங்கணும். அவன் இப்பவே தொடங்கணும். அப்ப நம்ம சொல்றோம் இல்லையா? இவ்வாறான வேலைகளை தான் நம்ம சொல்ல பாருங்க. அப்போ இவ்வாறான வார்த்தைகளை கொண்டு நம்ம என்ன செய்யணும்? ஆங்கிலம் ஈஸியா பேசலாம். பாருங்க, நீ இப்பவே சுத்தம் செய்யணும். நீ இப்பவே சுத்தம் செய்யணும். எப்படி செய்யற பாப்பா பாருங்க. You should you should clean. You should clean right now. You should clean right now. கவனிச்சுங்க பிள்ளைகள். அப்ப நீங்க இப்பவே நான் செய்ய வேண்டும், இப்பவே நான் தூங்க வேண்டும், இப்பவே நான் வேலைக்கு போக வேண்டும், இப்பவே நான் திருமணம் முடிக்க வேண்டும் என்றெல்லாம் நம்ம பேசுறோம் இல்லையா? அவ்வாறான வார்த்தைகளுக்கு நம்ம பயன்படுத்துகிற should plus right now. Should சொன்ன என்ன? வேண்டும். ரைட் நவுன்னு சொன்னா இப்பவே. இதுக்கு எவ்வாறான ஃபார்முலா நம்ம பயன்படுத்தணும்? மீண்டும் சொல்ல பாருங்க. முதலாவது சப்ஜெக்டை போடுங்க, ரெண்டாவது சுட்டை போடுங்க, அடுத்து வேர்ப் ஒன். வேர்ப் ஒன் என்ன சரி தெரியும் உங்களுக்கு? நம்ம அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்துகிற நார்மலான வேர்ப் தான் சொல்ற வேர்ப் ஒன். ஓகே, அந்த வேர்ப் ஒன்னை போடுங்க. அதுக்கு பொறுத்தவங்க ஆப்ஜெக்ட் எதுவும் போடணும்னா போட்டு கொடுங்க. அது கடைசியில தான் நீங்க ரைட் now போடணும்.
ஓகே, இப்போ உங்கள்கிட்ட நான் ஒரு ஹோம்ஒர்க் தரேன். நீங்கள் அந்த ஹோம்ஒர்க்கை கட்டாயம் நீங்கள் என்ன செய்யணும்? கட்டாயம் கொமாண்டில் போட போட்டுக்கொள்ளணும். ஓகே, நான் உங்களுக்கு தாரேன். நான் இப்பவே இந்த வேலையை செய்ய வேண்டும். ஒன்று கவனிச்சுக்கணும் கொண்ட, நான் இப்பவே இந்த வேலையை செய்ய வேண்டும் ஒன்று. ரெண்டாவது, நான் இப்பவே தூங்க வேண்டும். நடக்கணும், நான் இந்த வேலையை இப்பவே செய்ய வேண்டும். ரெண்டாவது, நான் இப்பவே தூங்க வேண்டும். இந்த ரெண்டு ஹோம்ஒர்க்கையும் நீங்கள் கட்டாயம் செஞ்சு கட்டாயம் எமது ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் சேனலில் கட்டாயம் கொமாண்டை போட்டுக்கொள்ளுங்க. கட்டாயம் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறார்கள், இதுவரை லைக் பண்ணாதாக்கள் கட்டாயம் லைக் பண்ணிக்கொள்ளுங்க. இதுவரை இந்த வீடியோ பார்க்குறார்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கட்டாயம் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. கட்டாயம் உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு முக்கியத்துவமாக இருக்கும்னு நினைக்கிறேன். காலப்போக்கில் வந்து ஒரு முப்பது நாள் போக்கில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸில் நீங்கள் ஃபுல்லாக எக்ஸ்பர்ட் ஆவீங்க. நான் ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ உங்களுக்கு கட்டாயம் தாரேன். ஓகே, கட்டாயம் இதில் எதுவும் பிழைகள் இருந்தாலோ இல்லை எதுவும் பிரச்சனை இருந்தாலோ கட்டாயம் இன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ளுங்க. கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பண்ண மறந்துட வேண்டாம். ஓகே, நன்றி. உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் உங்கள் முர்ஷாத்.